ஒரு நிமிடம் ஒரு மருத்துவம். நான் உங்கள் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். ஹேர் ஃபால்க்கு என்ன சொல்யூஷன் இருக்கு? நிரந்தரமான ஒரு சொல்யூஷன் இருக்கா? கிரே ஹேருக்கு இருக்கா அப்படின்னா இருக்கு. சித்தர்கள் சொன்ன ஒரு முக்கியமான ஹேர் ஆயில் தான் கரும்பூலா தைலம். இந்த கரும்பூலா அப்படின்னு சொல்றது ஒரு புதர் செடி மாதிரி இருக்கும். சின்ன சின்னதாக கருமை நிறத்துல அதுல காய்கள் இருக்கும். இந்த இலைகளை நம்ம எடுத்து இடிச்சு எடுத்து வச்சுக்கணும். சாறு எடுக்க வேண்டாம், ஒன்று ரெண்டா இடிச்சு எடுத்து வச்சுக்கணும். இது கூட மருதாணி இலைகள், கருவேப்பிலை, அவுரி 3 இலைகளும் நல்லா இடிச்சு எடுத்து வச்சுக்கணும். நல்லா அரைச்சி சாறு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, இடிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதுல தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் நம்ம விட்டு நல்லா கலந்துடணும். இது கூட கடுக்காய் பொடி நம்ம சேர்த்துக்கணும். 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுக்கிறோம்னா மீதி இலைகள் எல்லாமே 200 கிராம் நமக்கு தேவைப்படுது. ஸோ 200 கிராம் இலைகளை இடிச்சு எடுத்து வச்சுக்கிறோம். 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய், கடுக்காய் பொடி 200 கிராம் எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு அகண்ட மண் சட்டியில வெயிலில் வைக்கணும். ஒரு 2 வாரங்கள் நல்லா வெயிலில் வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் அதனோட சாறுகள் எல்லாமே அதில் இறங்கியிருக்கும். இந்த கரும்பூலா சில சீசன்ல மட்டும் நமக்கு அந்த கருமை நிறத்துல அதனுடைய பழங்கள் கிடைக்கும். அது கிடைச்சாலும் இடிச்சு இந்த தைலத்தோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃபில்டர் பண்ணி ஹேர் ஆயில நம்ம அப்ளை பண்ணும்போது தலையில இந்த நரைமுடி பிரச்சனை, தலைமுடி உதிர்தல், டேண்ட்ரஃப் இது எல்லாமே நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இந்த தைலம் வேணும்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.